வெளிநாடு வாழ் தமிழர்கள் நலச்சங்கம் மற்றும் அறக்கட்டளை நடத்தக்கூடிய மாபெரும் மக்கள் விழிப்புணர்வு பேரணி. இது எங்க நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம திருவண்ணாமலையில பஸ் ஸ்டாண்டு பேருந்து நிலையத்துல வந்து வரக்கூடிய ஜனவரி 3ஆம் தேதி, அதாவது 3/1/2025 வெள்ளிக்கிழமை காலையில 7:45லேருந்து 9:30 மணி வரைக்கும் இந்த பேரணி நடக்க இருக்கு. இது எதுக்காக அப்படின்னா, வெளிநாட்டு மோகம், அதாவது வெளிநாட்டுல பல லட்சங்கள் சம்பாதிக்கலாம், இவ்வளவு சம்பளம் வாங்கலாம், அவ்வளவு வாங்கலாம்னு சொல்லிட்டு போலியான வாக்குமூலங்களை கொடுக்கக்கூடிய ஏஜென்ட்டுகளை ஒழிக்கிறதுக்காக வேண்டி இந்த ஒரு மாபெரும் பேரணி நடக்க இருக்கு. இந்த வீடியோ பார்க்கக்கூடிய ஒவ்வொருத்தரும் நீங்க திருவண்ணாமலைக்காரங்களா இருந்தா மட்டும் கிடையாது, அந்த மாதிரி இருக்கக்கூடிய உங்க நண்பர்களுக்கும் சரி, எல்லா உறவினர்களுக்கும் எல்லாருக்கும் இந்த வீடியோவை அதிகம் அதிகமா ஷேர் பண்ணுங்க. இந்த பேரணி வெற்றி பெறதுனால இந்த மாதிரியான போலி ஏஜென்ட்டுகள் ஒழிக்கப்படணும். சோ மறக்காம எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க.